வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடிகர் rajini அவர்கள் திரையுலகத்துக்கு வந்து ஐம்பது வருடங்கள் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதனையொட்டி அரசியல் தலைவர்கள் எல்லாமே ரஜினிக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஃபிஃப்டி இயர்ஸாக ஒரு ஃபீல்டில் நம்பர் ஒன்னாக இருக்கிறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாதுங்க. இன்றைக்கி விஜயுடைய ஃபாலோவர்ஸு ரஜினியை வந்து சில பேர் ட்ரோல் பண்ணுறதை பார்க்குறோம். எழுபத்தி அஞ்சு வயசில் யாருனாலையும் நம்பர் ஒன்னாக இருக்க முடியாதுங்க. பாலிடிக்ஸில் modi இருக்கார், பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டு. சினி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் வேர்ல்டு வைடில் செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸில் ஒருத்தர் ஹீரோவாக நடிக்கிறதும் அந்த படங்களுக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அதனால் டெஃபினட்டாக ஒவ்வொரு மக்களும், அதுவும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ரஜினியுடைய படத்தை பார்த்து தான் வளர்ந்துருப்பாங்க. அப்படி இருக்குது அவருடைய ஃபிலிமோகிராஃபி. அதனால் பல அரசியல் தலைவர்கள் ரஜினிக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிருக்காங்க. இப்போ தங்களுக்கு வாழ்த்து தெரிவித்த அரசியல் தலைவர்கள், சினிமா நண்பர்களுக்கு rajini வந்து நன்றி தெரிவித்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு, ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் ரெண்டு பேரை நண்பர்னு சொல்லியிருக்காரு. ஒன்று, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நண்பர் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ரெண்டாவது யாரை தெரியுமா நண்பர்னு சொல்லியிருக்காரு? அண்ணாமலை அவர்களை நண்பர் அண்ணாமலை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரதாக இருந்தது. ரஜினிகாந்த் என்ன சொன்னார் அப்படின்னா, கட்சிக்கு ஒரு தலைமை, ஆட்சிக்கு ஒரு தலைமை அப்படிங்கிற ஒரு கொள்கையை ப்ரப்போஸ் பண்ணார். ஒரே ஒருத்தர் கட்சியையும் பார்த்துக்கிட்டு ஆட்சியையும் பார்த்துக்கிட்டா அது சரி வராது. கட்சிக்கு நான் ஹெட்டாக இருக்கேன், ஆனால் ஆட்சிக்கு ஒரு நல்ல யங்ஸ்டரை போட்டு ஆட்சியை நடத்தினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு rajini ஒரு கொள்கையை ப்ரப்போஸ் பண்ணார். அதுக்கு அண்ணாமலையை தான் rajini வந்து செலக்ட் பண்ணி வச்சிருந்தாரு அப்படின்னு இன்னும் நிறைய டாக்ஸ் இருக்குது. அதனால் அண்ணாமலைக்கும் ரஜினிகாந்த் அவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்குது. ரெண்டு பேருக்குமே பரஸ்பர மரியாதை, பரஸ்பர அன்பு இருக்குது. அண்ணாமலையை நண்பர் அண்ணாமலை அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்கள் பயன்படுத்தியிருக்காரு. ஸோ இதை பாஜகவினர் காலையிலிருந்து ஷேர் பண்ணுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நண்பர் அண்ணாமலை அப்படின்னு போட்டோன்னே இந்த பக்கத்து திமுக அதிமுகலாம் கதறிக்கு இருக்காங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? சவுக்கு சங்கருக்கு விழுந்த தர்ம அடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். ரெண்டாயிரத்தி பதினெட்டு சுதந்திர தினம் அப்போ சவுக்கு சங்கர் அவருடைய சோசியல் மீடியாவில் பதிவு போடுறாரு. என்னன்னா, modi அவர்கள் பிரதமராக செங்கோட்டையில் கொடியேற்றுறது இந்த வருஷம் தான் கடைசி. ஏன்னா அடுத்த வருஷம் தேர்தல் முடிவு வந்து பாஜக ஆட்சியை இழந்துரும், modi பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்லேருந்து ஸ்டெப் டவுன் ஆயிடுவார். அதனால இதுதான் பிஎம் ஆக modi செங்கோட்டையில் கொடியேற்றுறது கடைசி வருஷம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் பதினஞ்சில் சவுக்கு சங்கர் பதிவு போட்டிருந்தாரு. இன்னைக்கு என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சு, அதே பிஎம் modi தான் செங்கோட்டையில் கொடியேற்றுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது ஆகஸ்ட் பதினஞ்சும் பிஎம் modi தான் செங்கோட்டையில் கொடியேற்றுவார். மார்க் my words அப்படின்னு சொல்லிட்டு பல பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? சூர்யா சேவியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா வாய்க்கு வந்ததை பாஜகவுக்கு எதிராக அடிச்சு விடுறதுல வல்லவர். அவருக்கு தான் தமிழக அரசாங்கம் ஏதோ விருதெல்லாம் வழங்கினாங்க. இந்த சூர்யா சேவியர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்திய விடுதலை போராட்ட வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு டைம் பீரியடோட ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் வாஸ்கோடகாமாவுடைய வருகையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்தியா குடியரசு ஆனிச்சு பார்த்தீங்களா, குடியரசு தினம். அது வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் என்னென்ன நடந்திருக்கு, இந்திய விடுதலை போராட்ட வரலாறுல என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பெரிய பதிவு போட்டிருக்காரு. அதில் அது என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு திராவிடர் கழகம் உருவானுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் திராவிடர் கழகம் உருவானதுக்கும் இந்திய விடுதலை போராட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஆக்சுவலாக திராவிடியன் ஸ்டாக்ஸு திராவிட கழகம் ஆகஸ்ட் பதினைந்து துக்க நாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு அவங்களுடைய அஃபிஷியல் பேப்பர்ல எல்லாம் அப்படி அட்டை படத்தை போட்டிருந்தாங்க. உண்மை இப்படி இருக்கும்போது இந்திய விடுதலை போராட்ட வரலாறுல திராவிடர் கழகம் உருவானது அப்படிங்கிறத எதுக்காக சேர்த்திருக்கீங்க? ஓ, இப்படி இடையில ஒன்று ரெண்டு பொய்யை வந்து சேர்த்து போட்டு விட்டா பார்க்குறவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்றீங்களா அப்படின்னு பாஜகவினர் சொல்ல, இப்போ பாஜகவினர் மற்றும் திராவிடியன் ஸ்டாக்ஸ் இடையே பெரிய பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? டெல்லி முதல்வர் ரேகா குப்தா இருக்காங்களே, ஆகஸ்ட் பதினைந்தை முன்னிட்டு டெல்லியில் ஒரு அற்புதமான திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. என்ன திட்டம் தெரியுமா? அடல் கேண்டீன் அப்படிங்கிறத தொடங்கி வச்சிருக்காங்க. டெல்லி மக்களுக்கு, டெல்லியில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஐந்து ரூபாயில உணவு வழங்கக்கூடிய திட்டம் தான் அடல் கேண்டீன் திட்டம். அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் நினைவாக இந்த திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. ஐந்து ரூபாயில உணவுங்க. அம்மா உணவகம் கேள்விப்பட்டிருப்போம். ஜெயலலிதா அவர்களுடைய பீரியட்ல பொக்கிஷமான ஒரு திட்டம்னா அம்மா உணவகம் திட்டம். இன்னைக்கு சென்னையில் பெரிய பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய, பெரிய பெரிய வளர்ச்சியில் இருக்கக்கூடியவங்களாம் ஒரு காலகட்டத்தில் அம்மா உணவகத்தில் சாப்பிட்டவங்க அப்படிங்கிறது உண்மை. உதாரணத்துக்கு நீங்கள் பரிதாபங்கள் கோபி சுதாகர் எடுத்துக்கோங்க, அவங்க வந்து அம்மா உணவகத்தில் சாப்பிட்ருக்காங்க அவங்களுடைய ஆரம்ப ஸ்டேஜில். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிராங்க் ஸ்டார் ராகுல் அப்படிங்கிறவரெல்லாம் இருக்கார். அவரெல்லாம் சென்னைக்கு வந்த புதுசுல எல்லாம் வந்து முழுக்க முழுக்க அம்மா உணவகத்திலே தான் சாப்பிட்டாராம். அஞ்சு ரூபாய்க்கு வயிறு நிறைய சாப்பாடு கிடைக்கும். ஸோ இப்போ அம்மா உணவகத்துடைய நிலைமை என்ன தமிழகத்தில் அப்படிங்கிறதான் தமிழக மக்களுக்கு பெரிய வேதனையாக இருக்குது. டெல்லியில் ஐந்து ரூபாய்க்கு உணவகம் அப்படிங்கிற திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. டெல்லி பாஜக கவர்மெண்ட்டுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் குவிந்து வருது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.